நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து வந்து வீச இருப்பது ஒரு கவிதை. அந்த கவிதையை எழுதியவர் தமிழ்நாட்டிலிருந்து அன்பு கவிஞர் ஜெயந்தி அருண் கவிதாயினி அவர்கள். அந்த கவிக்கு குரல் வடிவம் கொடுப்பவர் தாய்நாட்டிலிருந்து எங்கள் அன்பு அறிவிப்பாளர் அன்பு கவிதாயினி ஆர்ஜி இந்திரா ஆனந்தன். அந்த இரு உள்ளங்களுக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சிக்குள் செல்வோம்.
கவிதை பிருந்தாவனம். ஆக்கம் கவிதாயினி அருண் ஜெயந்தி, தமிழ்நாடு. கவிதை பிருந்தாவனம். எனக்கு என்னதான் ஆச்சு, நானே தானா, எப்படி இப்படி மாறினேன், மெல்ல மெல்ல மாறிவிட்டேனே. என் நினைவை எல்லாம் நீ திருடிக் கொண்டாய், என் கால்கள் எங்கே செல்கின்றது? எனக்கு என்னதான் ஆச்சு, நானே தானா, எப்படி இப்படி மாறினேன், மெல்ல மெல்ல மாறிவிட்டேனே. என் நினைவை எல்லாம் நீ திருடிக் கொண்டாய், என் கால்கள் எங்கே செல்கின்றது? திடீரென்று ஒரு பாதையில் செல்கின்றேன், ஓடிச் சென்று பார்க்கின்றேன், அங்கே ஓர் பிருந்தாவனம் கண்டு அதிசயித்தேன். திடீரென்று ஒரு பாதையில் செல்கின்றேன், ஓடிச் சென்று பார்க்கின்றேன், அங்கே ஒரு பிருந்தாவனம் கண்டு அதிசயித்தேன். ஆம், நீங்கள்தான் அந்த அழகிய பிருந்தாவனம். நீங்கள் எப்படி விதையாய் விழுந்தீர்கள், எந்த மழையில் நனைந்தீர்கள், எவ்விதம் மலர் சோலையாய் தளர்த்தீர்கள், எல்லாம் எனக்கு தெரியாது. நான் கண்டது எல்லாம் ஓர் அதிசய அழகிய பிருந்தாவனம். ஆம், நீங்கள்தான் அந்த அழகிய பிருந்தாவனம். நீங்கள் எப்படி விதையாய் விழுந்தீர்கள், இந்த மழையில் நனைந்தீர்கள், எவ்விதம் மலர் சோலையாய் தழைத்தீர்கள், எல்லாம் எனக்கு தெரியாது. நான் கண்டது எல்லாம் ஓர் அதிசய அழகிய பிருந்தாவனம். பூவும் மணமுமாய் நீரும் நிறங்களுமாய் காயும் கனிகளுமாய் பல்வேறு பறவை இனங்கள் கூட்டம் கூட்டமாய் பறந்து கீதம் இசைக்கும் இன்ப பிருந்தாவனம். பூவும் மணமுமாய் நீரும் நிறங்களுமாய் காயும் கனிகளுமாய் பல்வேறு பறவை இனங்கள் கூட்டம் கூட்டமாய் பறந்து கீதம் இசைக்கும் இன்ப பிருந்தாவனம். இதில் உலாவும் போதெல்லாம் என்னையே மறக்கின்றேன். ஆனந்தமாய் உல்லாசமாய் காற்றில் லேசாக பறப்பது போல் உலாவுகின்றேன். இதில் உலாவும் போதெல்லாம் என்னையே மறக்கின்றேன். ஆனந்தமாய் உல்லாசமாய் காற்றில் லேசாக பறப்பது போல் உலாவுகின்றேன்.
என் மனதில் ரகசியமாய் வளர்த்த இந்த பிருந்தாவனத்தை இழக்கவோ அழிக்கவோ எனக்கு துணிவு வருமா என்ன? இல்லை என்னவனே, நீயே என் அழகிய அதிசய பிருந்தாவனம். என் மனதில் ரகசியமாய் வளர்த்த இந்த பிருந்தாவனத்தை இழக்கவோ அழிக்கவோ எனக்கு துணிவு வருமா என்ன? இல்லை என்னவனே, நீயே என் அழகிய அதிசய பிருந்தாவனம்.